Welcome to channel Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து எறாவும் அவரைக்காவும் தொக்கு. அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, வெங்காயம் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம், அப்புறம் வந்து 4-5 பூண்டு சாப் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு அங்கல் துண்டு சாப் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கண்ணாடி பார்த்து வதங்கட்டும். வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இது அவரைக்காய். இந்த தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தை போட்டு சாப்பிட்றதுக்கு. குழம்பு வச்சு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவரைக்காவை கொஞ்சம் வதக்கிக்கணும். அப்புறம் தக்காளி, வெங்காயம் 3, தக்காளி 3. தொக்கு வேணுன்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கணும். இங்கே நம்ம வதக்கிக்கலாம். சாப் பண்ணி போட்டதுனால நம்ம வந்து சால்ட்டு போட்டு வதக்கணும்னு இல்லை, அதே தானாக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நம்ம மசாலா மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு, மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள், இது ஒரு 2 டீஸ்பூன், அப்புறம் சால்ட்டு தேவைக்கேற்ப அவங்க எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க சால்ட்டு. வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு காய்.
இப்போ நம்ம வந்து ப்ரான் போட்டுக்கலாம். தண்ணியை நல்லா புழிஞ்சு போட்டுக்கலாம். இது வந்து ஒயிட் ப்ரான். ப்ரான்லேயே வந்து ஒயிட் ப்ரான் தான் காஸ்ட்லி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெட் ப்ரானு, இப்போ இந்த அப்புறம் டைகர் ப்ரானு அப்படின்னு நிறைய ப்ரான்ஸ் வந்திருக்கு. பட் அப்போல்லாம் நாங்கள் வந்து இந்த ப்ரானை தவிர வேறு எதுவும் வாங்க மாட்டோம். இப்போ வந்து நிறைய அந்த மாதிரி வந்துடுச்சு. இந்த ப்ரான் தான் வந்து ஒயிட் ப்ரான் தான் வந்து காஸ்ட்லியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதெல்லாம் இது எல்லாம் வதங்கிட்டுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ வந்து பச்சை மிளகா போட மறந்துட்டேன், ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். இதை வந்து சின்னதாக கட் பண்ணி போடுறதுனால போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து கூட விரும்புகிறவங்க ஒரு 2-3 கூட போட்டுக்கோங்க. நான் ஒன்று தான் போட்டேன், அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டேன். கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். ஏற்கனவே ப்ரான் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ப்ரான் சீக்கிரம் வெந்துடும், அவரைக்காவும் சீக்கிரம் வெந்துடும். இப்போது நம்ம மூடி போட்டு மூடிடலாம். கை காட்டு. இந்த ஸ்டேஜில் வந்து சோம்பு, பட்டை, ஒரு சின்ன துண்டு கல்பாசி எல்லாம் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கையில் வச்சு வதக்கி எடுத்துட வேண்டியது தான். தொக்கு பாருங்கள், நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துகிட்டு போகிறேன். ப்ரானும் அவரைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்ட்ரென்த்து காய் கூட சேர்த்து போடுறதும் ரொம்ப நல்லது. இது கூட சொரக்காவும் போடலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். செய்து பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.